Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் 2 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கத்திரி செடி பராமரிப்பில் பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஆனால் அதில் வந்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக எதுவும் நான் கொடுக்கல. அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் தாங்க கொடுக்க போகிறோம். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், தெரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்திரி செடியில் அதிகமாக பூச்சி தொல்லைகள் இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு எல்லோ கலர் பாக்ஸ் ஒன்று காட்டியிருப்பேன். அந்த பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக மாத்திரை இருக்கும். அந்த மாத்திரை அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கம்மு போட்டு வச்சுருப்பாங்க. அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த மாத்திரையிலேருந்து ஒரு மாதிரி ஒரு வகையான ஸ்மெல் போகும். அந்த ஸ்மெல் என்ன பண்ணுன்னா, ஆண் பூச்சிகளை வந்து கவர் பண்ணிக்கிட்டு வந்து அந்த கம்மில் வந்து உட்கார வச்சிரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் பூச்சி அதிலேருந்து வெளியவே போக முடியாது. அது மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா பூச்சிகளோட உற்பத்தியோட அளவு வந்து கம்மியாகிரும். ஒரு பெண் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா 150 முட்டை வரைக்கும் வைக்குமாங்க. ஒரு பெண் பூச்சி 150 முட்டை வச்சிச்சின்னா அப்போ வந்து எவ்வளோ பூச்சிகள் வந்து உற்பத்தி ஆகும் அப்படிங்கிறத வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் மருந்து அடித்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது செஞ்சாலும் அதெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம வந்து விவசாயத்தை கொண்டுட்டு போகலாம். கொஞ்சம் ஆர்கானிக்காக காய்கறிகள் கிடைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதனோட யூஸ் என்னென்னா, நம்ம வந்து மருந்து அடிக்கிறதுலேருந்து கொஞ்சம் வெளியே வரலாம். அதுக்காக இது வந்து இது வச்சிங்கன்னா மருந்து அடிக்க தேவையில்லை. அதனால தான் வந்து இதை சொல்லியிருந்தேன். இயற்கை வேளாண்மை முறையில் வந்து நம்ம வந்து ஆர்கானிக்கான காய்கள் எடுக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு எல்லோ கலர் பாக்ஸ் தெரியுதுல்ல, அதுதான். உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸ் வந்து கிளியராக தெரியல அப்படின்னா அந்த வீடியோ என்கிட்ட எரேஸ் ஆகிடுச்சு. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை க்ளோஸ் அப்பாக எடுத்திருப்பேன். அதில் பூச்சிகள் உட்காந்துருக்கிறது முதலானது நல்லா கிளியராக தெரியும். நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நீங்கள் கத்திரி செடி வைக்கிறீங்க அப்படின்னா, கத்திரி செடி மட்டும் இல்லை, எல்லா காய்கறி செடிகளுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 6 பாக்ஸ் வந்து குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்க்கு ஒன்று வைக்கணும். அந்த பாக்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதில் கம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். கம்மு போயிடுச்சுன்னா திரும்பவும் நம்ம அதை எடுத்து போட்டுட்டு வேறு ஒரு பாக்ஸ் தாங்க வாங்கி வைக்கணும். அது கிட்டத்தட்ட 1 மந்த் 1.5 மாதம் வரைக்கும் அதை யூஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா தெரியல. ஏன்னா இது வந்து எங்கள் அம்மா வீட்டு தோட்டம், அவங்கக்கிட்ட தான் விளக்கம் கேட்டு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு காய்கள் வந்து கொத்து கொத்தாக காய் வைக்கும். நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு எடுக்கலாங்க. சொத்த கத்திரிக்காய் இருக்காது. இது எதுக்காக பூச்சி தான், புழு தான் கத்திரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா சொத்த புழு தானே அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பூச்சிக்கு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இல்லைங்க, நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சாறு உறிஞ்ச பூச்சி என்ன செய்யும் அப்படின்னா மொக்கிலே போய் உக்காந்து அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரா போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி உறிஞ்சிட்டு போயிடும். நீங்கள் செடியை தொட்டிங்கனாவே அதை வந்து பார்த்திங்கன்னா மொக்கெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும். மொக்கே கொட்டின பிறகு அங்கே செடியில் எப்படிங்க காய் இருக்கும்? இருக்காது இல்லையா? அதுக்கு தான் பூச்சிகளையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி தாங்க ஆகணும். அப்போ தான் நீங்கள் வந்து நல்லா ஈல்டு எடுக்க முடியும். விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு பயிருமே செஞ்சு வெளியில் கொண்டுட்டு வர முடியும்.
ஆனால் பழமொழியே இருக்குங்க, உழுதவன் கணக்கு பார்த்தா எதுவுமே மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மைதாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து அம்மா வீட்டு தோட்டத்தில் எவ்வளோ காய்கறிகள் நாங்களாம் பார்த்து வளர்ந்துருக்கோம். விவசாயத்தில் அடிபட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தாங்க அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியும். நம்ம ஈஸியாக மார்க்கெட்டில் போகிறோம், காசு கொடுத்து ஈஸியாக வாங்கி சாப்பிட்றலாம். அதில் 4 காய்கறிகள் வேஸ்ட்டும் பண்ணிடுறோம். ஆனால் விவசாயிகளோட கஷ்டம் யாருக்குமே தெரியறதில்ல. விவசாயிகள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதை பற்றின விவரம் தெரிஞ்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருந்து அடிக்காத முடிஞ்ச வரைக்கும் காய்கறிகளை நம்ம சாப்பிடுவோம், நம்ம ஆரோக்கியமாக வாழுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.